அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் S PROMAXல விட்ரா கொடுக்க போகிறேங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என் வாலெட்டில் வந்து இவ்வளோ அமௌண்ட் இருக்குது பாருங்கள். இதை நான் கொடுக்குறேன். ஏன்னா நான் எப்பயுமே ஒரு விட்ரா வந்ததுக்கப்புறம் தான் ஒரு விட்ரா கொடுப்பேன். ஏன்னா கம்பெனி மேலே அந்தளவுக்கு ட்ரஸ்டட் வச்சுருக்கேன். நம்ம நம்ம பணம் எங்கேயும் போகாது, நம்ம கம்பெனி அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சுருக்கேன். அதனால் வந்து நம்ம வந்து எல்லாம் டெய்லி கொடுப்பாங்க. நம்ம வந்து எப்பயுமே ஒரு பணம் விட்ரா கொடுத்தா வந்தவரை தான் பண்ணுவோம். ஸோ நேற்று அந்த பணம் வந்துடுச்சு. நான் இன்றைக்கி வந்து விட்ரா வந்து எனபிள் ஆகிருக்கு. நான் வந்து பண்ண போகிறேன், சரிங்களா? ஸோ நான் இங்கே பாருங்கள், டெய்லி ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து இந்த இதில் அச்சீவ் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய இன்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு பிளான் தான், அதுக்கு ஆயிரத்தி ஐநூறு தான் கிடைக்குது. அதனால் இங்கே பாருங்கள், டுடே ஏர்னிங் நான் இப்போ ஒன்றும் இல்லை, மேலே இருக்கக்கூடிய இந்த வீடியோ பார்த்து சப்மிட் பண்ண கொடுத்தா போதும். சப்மிட் பண்ண ஆல்ரெடி கொடுத்துட்டேன் இந்த வீடியோவில். அதனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆட் ஆயிடுச்சு, ஓகேவா? ஸோ இந்த பிளானில் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் எனக்கு லிமிட்டு. ஏன்னா என்னோடய இன்கம் பாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா, ஓகேவா, டெய்லி. ஆனால் எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் ஆட் ஆகுது, ஓகேவா? ஸோ நான் ஏன்னா வந்து நம்ம அந்தளவுக்கு தான் இது பண்ணியிருந்தோம். அதாவது இப்போ அப்கிரேட் பண்ண போகிறேன். ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளானுக்கு அப்கிரேட் பண்ண போகிறேன் நான். அப்கிரேட் பண்ணால் நமக்கு வந்து ஆட் ஆகிடும், சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து விட்ரா கொடுக்க இப்போ பார்த்தலாமா? ஸோ மேலே பாருங்க, இந்த ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன், கிளிக் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வாலெட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ விட்ரா ஹிஸ்ட்ரி இருக்குது பாருங்கள். சரி, விட்ரா ஹிஸ்ட்ரியில் பார்த்துலாம். முதல்ல விட்ரா ஹிஸ்ட்ரியில் எத்தனை விட்ரா கொடுத்துருக்குன்னு நம்ம பார்க்கலாம், சரியா? ஸோ விட்ரா ஹிஸ்ட்ரி நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், மொத்தம் வந்து எட்டு விட்ரா நான் கொடுத்துருக்கேன். எட்டுமே வந்து வந்துருச்சு, சரிங்களா? இங்கே பாருங்கள், கம்ப்ளீட்டட், எல்லாமே கம்ப்ளீட்டட். எட்டு விட்ரா நான் கொடுத்துருக்கேன் மொத்தமாக. ஸோ லாஸ்ட் விட்ரா பத்தாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி. அந்த இதுவும் வந்து நான் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, லாஸ்ட் வீடியோவில் நான் தெரியப்படுத்தி இந்த இந்த அமௌண்ட் வந்து வந்துடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து லோ அமௌண்ட்லேருந்து நான் கொடுத்துட்டே வந்தேன். இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்து வந்தாச்சுங்க. மொத்தம் எட்டு விட்ரா வந்தாச்சு நமக்கு. மொத்தமாக டோட்டலாக பார்த்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலேயே வந்து வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இன்னொரு விட்ரா கொடுக்க போகிறோம். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண போகிறோம். ஸோ இந்த மறுபடியும் அந்த வாலெட் ஆப்ஷனில் போக போகிறோம். மறுபடியும் விட்ரா ஆப்ஷனை கிளிக் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம டெய்லி கூட விட்ரா கொடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெய்லி கொடுத்தா டெய்லி வர மாதிரி வந்துடும். ஆனால் நான் வந்து எப்பயுமே பேமெண்ட் வந்த வாட்டி ஃபாலோ பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மற்றவங்களாம் வந்து டெய்லி கூட கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகுதா கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? அதே மாதிரி மினிமம் விட்ரா நீங்கள் யூஸ் பண்ணிங்களா, ஒவ்வொரு பிளானுக்கும் மினிமம் விட்ரா ஒன்று வச்சுருக்காங்க, அதை யூஸ் பண்ணிங்களா விட்ரா கொடுத்துட்டே இருங்க. ஸோ இப்போ பாருங்க, என் வாலெட்டில் வந்து எவ்வளோ பணம் இருக்குன்னு சொல்லி இங்கே காட்டிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் அது இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரரூவா எழுபத்தாறுரூவா பேலன்ஸ் வச்சுக்க போகிறேன். இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரரூவா நான் விட்ரா வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். இங்கே இப்போ admin charge twenty five percent போய் அதே ஆட்டோமேட்டிக்காக கால் எவ்வளோ வந்து டிடெக்ட் ஆகும்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ எவ்வளோ எனக்கு நெட் அமௌண்ட் எவ்வளோ வரும்னு போட்டிருக்கு பாருங்கள், இருபதாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்து வரும்னு போட்டிருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், அதாவது திங்கள் டு வெள்ளி வரைக்கும் தாங்க விட்ரா எனபிள் ஆகும், சரிங்களா? சனி ஞாயிறு வந்து எனபிள் ஆகாது, ஓகேவா? ஸோ விட்ரா ஆப்ஷன்ஸ் நம்ம எல்லாமே கொடுத்தாச்சு. விட்ரா ஆப்ஷன்ஸ் ரொம்ப சிம்பிளாகவே இருக்குது. ஜஸ்ட்டு கிளிக் பண்ண போகிறேன், அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல்லி வந்துச்சா? இங்கே பாருங்கள், ஓகே கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இங்கே போய் செக் பண்ணணும். மறுபடியும் வாலெட்டில் போயிட்டு விட்ரா ஹிஸ்ட்ரின்னு இருக்கா, இதை போய் செக் பண்ணணும். இங்கே செக் பண்ணால் பெண்டிங்னு வந்துருக்கும், சரிங்களா? இங்கே பாருங்கள், பெண்டிங் வந்துச்சா? ஸோ இந்த அமௌண்ட் வந்து எனக்கு ரிசீவ் ஆகும். ஆனவுடனே உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அடுத்த ஒரு பாஞ்சு நாட்களுக்குள்ளே வரப்போகுது நமக்கு. முன்னாடியே வந்துச்சுன்னா முன்னாடியே வீடியோ போடுறேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் அமௌண்ட் வந்து எத்தனாம் தேதி கொடுத்தேன்னு தெரியுங்களா? லாஸ்ட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி நான் கொடுத்தேன். எட்டாம் தேதி கொடுத்தது நேற்று ரிசீவ் ஆச்சு, சரிங்களா? கிட்டத்தட்ட பதிமூணு நாள் ஆச்சு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன், இல்லைன்னா வந்து எப்போ வருதோ நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ நல்ல கம்பெனிங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நான் வந்து ஃபஸ்ட் ஐடியில் விட்ரா கொடுத்துட்டேன், ரெண்டாவது ஐடியில் போய் விட்ரா கொடுக்குறேன் பாருங்கள். ஓகேங்க, இது வந்து என்னோடய ரெண்டாவது ஐடிங்க, ஓகேவா? ரெண்டாவது ஐடி வந்து இதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளானில் இதில் வந்து அப்கிரேட் பண்ணிட்டேன். இதுலேயும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளான் தான் இருந்தேன், ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளான் அப்கிரேட் பண்ணிட்டேன். ஸோ டோட்டல் பர்ச்சேஸ் நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், அதாவது இதுக்கு நம்ம வந்து ஏர்பட்ஸு ஸ்மார்ட் வாட்சுன்னு தராங்க, ஓகேவா? ஸோ டோட்டல் பர்ச்சேஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது டோட்டல் பர்ச்சேஸ் வந்து இவ்வளோ இவ்வளோ பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், நான் எனக்கு வந்து வருமானம் வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளான் இருக்கனால மூவாயிரரூவா லிமிட் வச்சுருக்காங்க. இதுக்கு முதல்ல ஐயாயிரரூவா இருந்தது, இப்போ லிமிட் ஆகிட்டாங்க, மூவாயிரரூவா மூவாயிரரூவா கொடுக்க முடியும்னு சொல்லி நமக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து மூவாயிரரூவா வந்துச்சு பாருங்க, இல்லையா? இப்போ என்னோடய இன்கம் எவ்வளோ, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ரூபா டெய்லி கிடைக்குது, சரிங்களா? அந்தளவுக்கு வந்து இங்கே பாருங்க, நூற்றி ஐம்பத்தாறு டேரக்டர் கொடுத்துருக்கேன். ஸோ டீமு டீம்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா டீம்லேருந்து வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் நான் செல்ஃபாகவே ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா நான் செல்ஃபாகவே டேரக்டர் ஃபுல் பண்ணி ப பண்ணியிருக்கேன், சரிங்களா? இது மொத்தமாக டோட்டலாக எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா வந்து எனக்கு வாலெட்டில் காமிக்குது. ஸோ நாற்பதாயிரரூபா வாலெட்டில் நான் விட்ரா பண்ணாமே வச்சுருக்கேன். ஸோ இப்போ இன்றைக்கி அதுதான் பண்ண போகிறேன், நாற்பதாயிரரூபா விட்ரா கொடுக்க போகிறேன். அதே ஆப்ஷனில் போய்டுவோமா? போயிடுவோம். வாலெட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிப்போம், விட்ரான்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிப்போம், அமௌண்ட் என்ட்ரு பண்ண போகிறோம். ஸோ நாற்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லி டோட்டலாக வந்து அப்படியே என்ட்ரு பண்ணிப்போமா? ஸோ கொஞ்சம் எப்பயுமே பேலன்ஸ் வச்சுக்கணும், நம்ம பழக்கம் அதுதான். ஸோ நாற்பதாயிரத்தி நூறு, ஸோ ஐம்பது ரூபா வந்து வேலெட்டில் விட்டுருவோம், சரிங்களா? ஸோ அட்மின் சார்ஜ் பாருங்கள், பத்தாயிரம் பத்தாயிரம் பத்தாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா வந்து பிடிக்கிறாங்க. ஸோ நமக்கு நெட் அமௌண்ட் முப்பதாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா வந்து ரிசீவ் ஆக போகுது, சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க. விட்ரா கிளிக் பண்ணால் நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடும். சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு பாருங்கள். நமக்கு வந்து எப்போ ரிசீவ் ஆகும், பத்து நாளில் வந்துடும், சரிங்களா? பத்து பன்னெண்டு நாளில் வந்து வந்துடுது. ஸோ இப்போ வந்து ஹிஸ்ட்ரியில் போய் நம்ம கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறோம், கொடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஐடியில் நான் மொத்தம் ஆறு விட்ரா கொடுத்துருக்கேன், வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. இது ஏழாவது விட்ரா, மொத்தம் முப்பதாயிரரூவா கொடுத்துருக்கேன். லாஸ்ட் டைம் பன்னெண்டாயிரரூவா வந்தது, இப்போ வந்து முப்பதாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்கேன். அதாவது இந்த பிளானில் நீங்கள் செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம். செல்ஃபாக சம்பாதிச்சுன்னா ஃபிக்ஸ்டு அந்த ரெண்டா ஐநூறுரூவா பிளானுக்கு பத்து ரூபா கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானுக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும். இதே ஆறாயிரரூவா பிளானுக்கு நூறுரூவா கிடைக்கும். ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளானுக்கு நூற்றம்பது ரூபா கிடைக்கும். சரிங்களா? ஆனால் வந்து எல்லா பிளானுக்கும் இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஏர்பட்ஸு, மற்ற பிளான்னா ஸ்மார்ட் வாட்ச் கிடைக்குது. சரிங்களா? ஸோ ஐநூறுரூவா பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஹெட்செட்டு கிடைக்குது. சரிங்களா? இது வந்து product base company, e commerce platform தான் கொண்டு வர போகிறாங்க. கூடிய சீக்கிரம் வந்து அதை அதையும் லான்ச் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, ஆப்ஷன் வந்துச்சு. இங்கே பாருங்க, கிளிக் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் காட்டி ப்ராடக்ட் சொல்லி வந்துச்சு பாருங்கள். இதை கிளிக் பண்ணால் இப்போ எம்டியாக தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்த இடத்துல ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா வந்து வரும். எலக்ட்ரானிக் பொருட்கள், அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஹெல்த் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸு, முக்கியமாக எலக்ட்ரானிக் பொருட்கள் நிறையா வர போகுதுங்க. ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஒரு நல்ல ஒரு கம்பெனி கிடச்சிருக்கு, S PROMAX. நம்ம மதுரை கம்பெனி, நல்ல இது வரைக்கும் இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து ஜாயின் பண்ணி எப்போது அப்கிரேட் பண்ணோம், பதினாலாந்தேதி தான் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளான், ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பிளான் போட்டோம். அதுக்கு முதல்ல அதுக்கு முதல்ல நவம்பர் மாதமே நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பிளானில். ஸோ இந்த பிளான் ஆக்டிவேட் பண்ணது இந்த டேட்டில். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நமக்கு செல்ஃப் இன்கம் நூற்றம்பது ரூபா வந்துட்டுருக்கு. அது போக இந்த இன்கம் வந்துட்டுருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்ரா பண்ணும்போது மட்டும் தான் பிடிப்பாங்க, மற்றபடி வேறு எந்த சார்ஜஸும் வந்து வாலெட்டில் வந்து பிடிக்கிறது கிடையாதுங்க. சரியா? விட்ரா பண்ணும்போது மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிடிப்பாங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நாங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் சொல்லிகிட்டு இருக்கோம். நல்ல டீம் லீடராக இருந்து உங்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுப்போம். அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் நீங்களும் சம்பாதிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த காலத்தில் சம்பாதிக்க யாரும் சொல்லி தர மாட்டாங்க, ஆனால் குறை சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. சரிங்களா? நாங்களாம் சம்பாதிக்க சொல்லி தந்துட்டுருக்கோம், வருமானத்துக்காக ஓடிட்டுருக்கோம். தொடர்ந்து நாம் வெற்றி அடைஞ்சிட்டே இருக்கோம். பின் தொடர்ந்து வந்தீங்கன்னா நீங்களும் வெற்றி அடையலாம். அத்தனை கம்யூனிகேஷனுமே உங்களுக்கு ப்ராப்பராக வரும். நம்ம டீமில் பொறுத்த வரைக்கும் ப்ராப்பரான கம்யூனிகேஷன்ஸ் எல்லாம் நம்ம சேனல்லே கொடுப்போம். நம்ம குரூப்லேயும் வந்து அடிஷ்னலாக வந்து என்னென்ன பண்ண முடியுமோ உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ தவறாமல் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.